ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆப்பிரிக்க நகம் கொண்ட தவளை இது ஏரிகள் மற்றும் ஆறுகளின் அடிப்பகுதியில் வாழ்கிறது. பிளாட்டானா என்றும் அழைக்கப்படுகிறது. இது பல தனித்துவமான நிறங்களை கொண்டுள்ளது. இது தென்னாப்பிரிக்காவில் தோன்றியதாக நம்பப்படுகிறது. மேலும் அதன் பரவல் ஆப்பிரிக்கா முழுவதும் உள்ளது. இது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவிற்கும் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆப்பிரிக்க நகம் கொண்ட தவளை அதன் தனித்துவமான பாதங்களுக்காக இப்பெயரிடப்பட்டது. அதன் முன்புறம் நகம் கொண்ட கால்விரல்களைக் கொண்டுள்ளது. இது உணவை அதன் வாய்க்குள் நகர்த்த உதவுகிறது. ஆப்பிரிக்க நகங்கள் கொண்ட தவளை பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி நடத்தும் விஞ்ஞானிகளால் அடிக்கடி பயன்படுத்தப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் ஆப்பிரிக்க நகம் கொண்ட தவளையின் முழு மரபணுவையும் முதல் முறையாக வரிசைப்படுத்தியதாக விஞ்ஞானிகள் தெரிவித்தனர். தவளையின் மூதாதையர் சுமார் பதினெட்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு அதன் முழு மரபணுவையும் இரட்டிப்பாக்கி தவளைக்கு நான்கு செட் குரோமோசோம்களை கொடுத்ததை அவர்கள் கண்டுபிடித்தனர். மனிதர்கள் உட்பட பல உயிரினங்கள் இரண்டு செட்களைக் கொண்டிருப்பதால் இது அசாதாரணமானது. ஆப்பிரிக்க நகம் கொண்ட தவளைகள் பல்வேறு வகையான இயற்கை மற்றும் மனிதனால் உருவாக்கப்பட்ட சூழல்களுக்கு எளிதில் மாற்றியமைக்கப்படுகின்றன. குறிப்பாக அவை உப்புத்தன்மை மற்றும் வெப்பநிலை ஆகியவற்றில் வாழும் திறன் கொண்டவை. முற்றிலும் நீர் வாழ்வாக இருந்தாலும் அவை வறட்சியான காலங்களில் புதிய வாழ்விடங்களைக் கண்டறிய நிலம் முழுவதும் பயணிக்கின்றன. ஆப்பிரிக்க நகம் கொண்ட தவளையின் மிகவும் தனித்துவமான அம்சம் அதன் முன் பாதங்களில் உள்ள நகங்கள் கொண்ட கால்விரல்கள் ஆகும். இது சிறிய இரையை அதன் வாயில் கவ்வி பெரிய இரையை கிழிக்க பயன்படுத்துகிறது. கூடுதலாக தவளையின் கண்கள் மற்றும் மூக்கு அதன் தலையின் உச்சியில் உள்ளது. இதனால் அதன் உடலின் மற்ற பகுதிகளை நீரினுள் மறைக்க உதவுகிறது. சராசரியாக ஆப்பிரிக்க நகம் கொண்ட தவளை சுமார் பன்னிரண்டு சென்டிமீட்டர் நீளமும் இருநூறு கிராம் எடையும் இருக்கும். நன்றி.